கவர்மெண்டால எவ்வளவு காலம் முடியுமோ அவ்வளவு காலம் பிள்ளைங்களுக்கு சோறு போட்டு படிக்க வைக்கணும். முடியலங்கிற நிலை வந்தா எங்கிட்ட சொல்லுங்க. இந்த திட்டத்துக்காக நான் ஊர் ஊரா போய் பிச்சை எடுத்துக்கிட்டு வரேன்.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் கல்வி கண் திறந்த peunthalaivar காமராஜரின் 123ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா ஜூலை 15 காலை 8 மணிக்கு மார்க்கெட் பிள்ளையார் கோவிலில் இருந்து 123 பால்குடம் எடுத்து வருதல். காலை 10 மணிக்கு கருவந்தா செல்வி பி சத்யா மற்றும் செல்வினின் வில்லிசை. காலை 10:30 மணிக்கு peunthalaivar kamarajar சிலைக்கு அரசியல் தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தல். மதியம் 12 மணிக்கு அறுசுவை உணவுடன் மதிய விருந்து. மாலை 4 மணிக்கு வள்ளி கும்மி கலை நிகழ்ச்சி நடைபெறும். மாலை 5 மணிக்கு பள்ளி மாணவர்களின் வீர சாகச விளையாட்டு நிகழ்ச்சி. அதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பள்ளியில் பயின்று முதல் மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குதல். இரவு 7 மணிக்கு peunthalaivar kamarajar புகழ் பாடும் பிரைட் செல்வாவின் மாபெரும் இன்னிசை கச்சேரி நடைபெறும். இவர் கல்வி கடவுள் peunthalaivar கு காமராஜர் வெண்கலச் சிலை பராமரிப்பு மற்றும் கல்வி வளர்ச்சி கமிட்டி alangulam. peunthalaivar kamarajar பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் அனைத்தையும் சுபின் டிவியில் நேரலையாக காணலாம்.